அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இது மே பதினான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நம்மளுக்கு மே கான்ட்ராக்டோட ஃபியூச்சர் பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஆறில் வர்த்தமாகுது. அப்போ நம்மளுக்கு வந்து நேரம் இப்போ ஏழு மணி பதினைந்து நிமிடங்கள் பதிமூணு வினாடிகள் அடிப்படையில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த இடத்துல இருக்குது. நம்மளுக்கு இன்னும் ஒன்பது பதினைந்துக்கு சந்தை ஆரம்பமாக நம்மளுக்கு வந்துட்டு இன்னும் இரண்டு மணி நேரம் இருக்கிறனால என்ன வேணாலும் நடக்கலாம். அதற்கு தகுந்த மாதிரி உங்களுடைய சந்தை ஆய்வை செய்து கொள்ளுங்கள். நேற்றைய சந்தை பார்த்திங்கன்னா நம்மளுக்கு லோ இருபத்தொன்று எட்நூற்றி இருபத்தொன்று, ஹை வந்து இருபத்தி ரெண்டு நூற்றி முப்பத்தொன்று, முந்நூறு புள்ளிகள், ஒரு நூற்றி ஐம்பது புள்ளிகள்னால் இதோட மிட் பாயிண்ட் அப்படின்னா நம்மளுக்கு இருபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி எழுபது இல்லை எண்பது வரைக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்போது இருபத்தி ஒன்று எட்நூற்றி இருபத்தொன்று இருபத்தி இரண்டு நூற்றி முப்பத்தி ஒன்று. அப்போது இதை ரெண்டு பார்ட்டாக பிரித்து வரோம். இந்த பார்ட் ஒரு மாற தத்துவத்தை கொடுக்கும், இந்த பார்ட் ஒரு தத்துவத்தை கொடுக்கும், ஒரு சூழ்நிலை கொடுக்கும்னு சொல்ல வரோம். அப்போ இதுக்கு இடைப்பட்ட இன்பிட்வீன் மிட் பாயிண்ட் இருபத்தி, இப்போ இது நூற்றி முப்பதுன்னா அறுபது புள்ளிகள். அப்போ இருபத்தி இரண்டாயிரத்தி முப்பது. அப்போது மன்னிக்கணும், இருபத்தி இரண்டாயிரத்தி ஐம்பது. அப்போ இருபத்தி இரண்டாயிரத்தி ஐம்பதுலேருந்து இருபத்தி ரெண்டு நூற்றி முப்பத்தொன்னுக்குள்ளே இருக்கிற வர நேற்று எவ்வளோ சந்தை ஏறியதோ அதற்குண்டான பவர் இருக்குது அப்படின்னு அர்த்தம், வலிமை இருக்குது. அந்த இருபத்தி இரண்டாயிரத்தி ஐம்பதுக்கு கீழே இருக்கிறாங்களா மேலே இருக்கிறாங்களான்னு பார்க்கணும். இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐம்பதுக்கு மேலே இருக்கிற வர அந்த பையிங் ப்ரெஷர் அப்படியே கிரியேட் ஆகிட்டு இருக்கிற மாதிரியே தோணும். ஆனால் இருபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி எழுபது டு இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐம்பது பையிங் ப்ரெஷர் இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயமாக மாறும். இருபத்தொன்று தொள்ளாயிரத்தி எழுபதுக்கு கீழேனா அந்த மிட் பாயிண்ட் அந்த பையிங் ப்ரெஷருக்கு கட் பண்ணுறதுக்குண்டான வாய்ப்பாக மாறிடும். அப்போ இதை வந்து நீங்கள் பிரித்து பார்க்கணும். அப்போ இதே போல் நிஃப்டி பார்த்த போலயே பேங்க் நிஃப்டிக்கும் பார்க்கணும். அப்போ பேங்க் நிஃப்டி என்ன பண்ணியிருக்காங்க, நேற்று எல்லோ நாற்பத்தி ஆறு தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு, ஹை வந்து நாற்பத்தி ஏழு எட்நூற்றி நாற்பத்தி ஒன்று. அப்போ கிட்டத்தட்ட நம்மளுக்கு வந்து ஒரு தொள்ளாயிரம் புள்ளிகள் நம்மளுக்கு ஒரு தாக்கத்தை கொடுத்துருக்காங்க. அப்போ தொள்ளாயிரம் புள்ளிகள் நானூற்றம்பது. அப்போ நம்மளுக்கு வந்துட்டு ஒரு ஐநூறுன்னு வச்சுட்டாலும் கூட நாற்பத்தி ஏழு நானூற்றி ஐம்பது அப்படிங்கிற மாதிரி இடம் வரும். அப்போ நாற்பத்தி ஏழு நானூற்றம்பதுக்கும் நாற்பத்தி ஏழு எட்நூறுக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அது ஒரு நானூறு புள்ளிகள். அப்போ இரநூறு புள்ளிகள் அப்போ எடுத்துக்கிட்டா நாற்பத்தி ஏழு அறநூற்றி ஐம்பது.
அப்போ நாற்பத்தேழு அறநூற்றம்பது டு நாற்பத்தி ஏழு எட்நூற்றி நாற்பத்தி ஒன்றுக்குள்ளே இருக்கிறதுக்கு அதுக்கு உண்டான பவர் எப்படின்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. இதே நாற்பத்தேழு நானூற்றம்பது டு நாற்பத்தேழு அறநூற்றம்பது பையிங் ப்ரெஷர் இருக்கும், ஆனால் இருந்தாலும் கொஞ்சம் டேஞ்சரண்ட். அப்போ மிட் பாயிண்ட்டுக்கு கீழே போயாச்சுனாலே அந்த ஏற்றத்திற்குண்டான வலிமை இழக்கக்கூடிய பகுதியாக இது மாறிடும். அதை நீங்கள் வந்துட்டு பிரித்து பிரித்து பார்க்கணும். அதையும் ரெண்டு இதாக பிரித்து அதுக்குள்ளே இருக்கிற சூழ்நிலைகளை நீங்கள் வந்து எடுத்துக்கணும். இது வந்துட்டு சும்மா சாதாரணமான லாஜிக், இதில் எதுவுமே நம்ம உள்ள கொடுக்க கிடையாது. முழுக்க முழுக்க நம்ம இருக்கிற எல்லைகளை ஒரு ரேஞ்சை நம்ம வந்துட்டு பிரித்து நம்ம பார்த்துருக்குறோம். அப்போ இந்த மாதிரி நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்குது? அதே இது நம்மளுடைய காணொலியில் இதுவரை நம்ம செய்திகள் அடிப்படையிலையோ வேர்ல்டு மார்க்கெட் உலக சந்தையை அடிப்படையிலையோ F I D I purchase and buy and செல்லை வச்சு நம்ம எதுவுமே பண்ணாமல் முழுக்க முழுக்க லாஜிக் அண்ட் ஆப்ஷன் பிரீமியத்தில் பார்த்துட்டு வரோம். இது உங்களுக்கு எப்படி தோன்றுகிறது? இல்லை நியூஸ் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கணுமா, வேர்ல்டு மார்க்கெட் பார்க்கணுமா? இப்போ இது இல்லாமல் பார்க்கறக்கும் பார்க்கறக்கும் உண்டான வித்தியாசத்தை நீங்கள் எப்படி உணர்றீங்க அப்படிங்கிறத ஃபீட்பேக்காக பதிவு பண்ணுங்கள். இப்போ பேங்க் நிஃப்டி பேங்க் நிஃப்டியில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தேழாயிரம் புட், நாற்பத்தேழு ஐநூறு கால், நாற்பத்தெட்டாயிரம் கால் கொடுத்துருக்காங்க. நாற்பத்தேழாயிரம் புட் நாற்பத்தெட்டாயிரம் கால்னா நாற்பத்தி ஏழு ஐநூறு மிட் பாயிண்ட்டு. நாற்பத்தி ஏழாயிரம் புட் நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு கால்னா நாற்பத்தி ஏழு இரநூத்தி ஐம்பது. அப்போ இந்த ரெண்டு இடம் ரொம்ப முக்கியமான இடமா பார்க்கப்படுகிறது. இன்றைய தினம் நம்மளுக்கு வந்துட்டு சந்தையில் என்ன மாதிரி அட்டவணை அமைகிறது அப்படின்னு பார்க்கணும். இப்போ எல்லைகளை வந்து நாற்பத்தி ஏழு எழுநூற்றம்பது இருக்கனால நாற்பத்தேழு எழுநூறு கால் எழுநூறு புட்டோட அளவீடுகளை பார்க்க முற்படலாம். இது ஸ்பாட்டோட அடிப்படைக்கு நம்ம இதை போகலாம். அடுத்து ஃபியூச்சரோட அடி வீக்லி ஃபியூச்சரோட அடிப்படைக்கு அதையும் மாற்றிக்கொள்ளலாம். நாற்பத்தேழு எழுநூறு காலுடைய க்ளோசிங் முந்நூற்றி பதினாலு, அப்போ நாற்பத்தி எட்டாயிரத்தி பதினாலு. புட்டோட க்ளோசிங் இரநூத்தி இருபத்தெட்டு ரூபா, நாற்பத்தி ஏழு நானூற்றி எழுபத்தி ரெண்டு. ஹை நாற்பத்தி ஏழு எழுநூறு காலோட ஹை முந்நூற்றி எண்பது ரூபா, அப்போ நாற்பத்தி எட்டாயிரத்தி எண்பது. நாற்பத்தேழு எழுநூறு வந்துட்டு எழுநூறுபா, அப்போ கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழாயிரம். அப்போ இந்த எல்லைகள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து ஸ்பாட் இருக்கிற இடத்துக்கு உண்டானது. ஆனால் வீக்லி ஃபியூச்சர் வந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குது அப்படின்னா இதற்கு இருக்கிற தொலைவு தொண்ணூறு புள்ளி நாற்பத்தேழு எழுநூற்றி எண்பது அந்த மாதிரி இருக்கும். அப்போ நாற்பத்தேழு எட்நூறு கால் அண்டு புட்டோடைய கட்டுப்பாட்டு எல்லையும் பார்த்து விடலாம்.
நாற்பத்தேழு எட்நூறு கால் இரநூத்தி அறுபத்தி நாலு ரூபா. அப்போ நாற்பத்தி எட்டாயிரத்தி அறுபத்தி நாலு, நாற்பத்தேழு எட்நூறு புட்டு இரநூத்தி எழுபத்தி மூணு ரூபா. அப்போ நாற்பத்தி ஏழு ஐநூற்றி இருபத்தி ஏழு, நாற்பத்தேழு எட்நூறு காலோட ஹை நம்மளுக்கு வந்து நாற்பத்தி எட்டு நூற்றி இருபத்தி மூணு. அடுத்து வந்துட்டு நம்மளுக்கு நாற்பத்தேழு எட்நூறு புட்டோட ஹை எட்நூற்றி எண்பத்தி மூணு. அப்போ இது நாற்பத்தி ஏழாயிரம். அப்போ இதனுடைய ரேஞ்சாக அமையும். இது ஸ்பாட் ஃபியூச்சர் ரெண்டுக்குமே இதை பொருந்தும். வீக்லி ஃபியூச்சர் அண்ட் ஸ்பாட்டுக்கு ரெண்டுமே பொருந்தும். ஏன்னா ஒரு எண்பது புள்ளிகள் தான் நம்மளுக்கு வீக்லி ப்ரீமியம்னால ஒரு சின்ன வித்தியாசம் தான் இருக்க போகுது. இம்ப்ளைட் வாலிட்டி நம்மளுக்கு ஸ்பா கால் சைடு இருபது இருக்குது, புட் சைடு வந்து பதினஞ்சு இருக்குது. இம்ப்ளைட் வாலிட்டி புட் சைடு கம்மியாக இருக்குது, கால் சைடு அதிகமாக இருக்குது. இதற்கு மிக முக்கியம் வந்துட்டு நம்மளுக்கு இன்றைய தினம் வந்து ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே, ஓப்பனுக்கு மேலே, எஸ்டர்டே ஹைக்கு மேலே இருந்தால் அதற்கு ஒரு சூழ்நிலை ஏற்படும். ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே ஓப்பனுக்கு கீழே இருந்தால் அது ஒரு இம்பேக்ட் இருக்கும். ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே ஓப்பனுக்கு மேலே இருந்து எஸ்டர்டே ஹைக்கு கீழே இருந்தால் அதுக்கு ஒரு சூழ்நிலை மாற்றம் ஏற்படும். இல்லை ப்ரீவியஸ் க்ளோஸே ப்ரீவியஸ் க்ளோஸ்லேருந்து நெகட்டிவ் ஓப்பன் இருந்தால் அதுக்கு ஒரு தன்மை இருக்குது. இதே மாதிரி நெகட்டிவ் ஓப்பன் நடந்ததுக்கப்புறம் ரெண்டுக்கும் கீழே இருந்தால் அதுக்கு ஒரு தன்மை. இதே நெகட்டிவ் ஓப்பன் நடந்து ஓப்பனுக்கு மேலே இருந்தால் அதுக்கு ஒரு தன்மை. இந்த மாதிரி சூழ்நிலைகள் பலவாறு இருக்குது. இதற்கு தகுந்த மாதிரி உங்களோட ஸ்ட்ராட்டஜிஸை பில்ட் பண்ணுங்கள். இப்போ ஃபின் நிஃப்டி பார்க்கலாம். ஸ்பாட் இருபத்தி ஒன்று இரநூத்தம்பது இருக்காங்க. இங்கே நம்மளுக்கு இருபத்தி ஓராயிரம் புட், இருபத்தொன்று முந்நூறு கால், இரநூறு கால், நானூறு கால்னு ஒரு மல்டிபிள் ஹெஜ்ஜாக கொடுத்துருக்குறாங்க. அப்போ இருபத்தொன்று இரநூத்தி ஐம்பது மட்டும் நம்ம பார்க்கலாம். இப்போ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தொன்று இரநூத்தி எண்பதில் வீக்லி ஃபியூச்சர் இருக்கிற மாதிரி நம்மளுக்கு காட்டுது. அப்போ இருபத்தி ஒன்று இரநூத்தி ஐம்பது காலுடைய க்ளோசிங் எழுபத்தி ஏழு ரூபா. அப்போ இருபத்தி ஒன்று முந்நூற்றி இருபத்தி ஏழு புட்டோட க்ளோசிங் அறுபத்தி நாலு ரூபா. அப்போ இருபத்தி ஒன்று நூற்றி எண்பத்தி ஆறு காலுடைய ஹை நூற்றி பத்து ரூபா. அப்போ இருபத்தொன்று முந்நூற்றி அறுபது புட்டோட ஹை முந்நூற்றி இருபது ரூபா. அப்போது இருபதினாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத் எழுபத்தி ஏழு. அப்போ இந்த ஜோன் நம்மளுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறது இருபத்தி ஏழு இந்த ஜோன் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை நீங்கள் பார்த்து உங்களுக்கு தகுந்த மாதிரி இது பண்ணுங்கள். இம்ப்ளைடு வாலிட்டி எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இம்ப்ளைடு வாலிட்டி கொஞ்சம் கால் சைடு நல்லா அதிகமாக இருக்குது, புட் சைடு வந்து கம்மியாக இருக்குது. இதற்கு தகுந்த வேரியேஷனை நீங்கள் காமிங்க. இது இன்றைக்கி அட்டவணையில் எப்படி இருக்குது, அதை எப்படி பிரதிபலிக்கிறது, அதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் வியாபாரம் செய்ய முற்படுங்க. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.